ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா சூப்பரான தரமான வீடியோ வந்திருக்கு. அதாவது நேற்று வந்துட்டு Raveena வோட ஆண்டி ஆண்டி அவங்க வந்துட்டு செமையாக வந்து நம்ம மணியை வந்து வச்சு செஞ்சுருந்தாங்க. எனக்கு என்ன ஒரு டவுட்டு, ஒரு வருத்தம் என்னென்னா, இவங்க ஆண்டி, அதாவது உறவுக்காரங்க கிடையாது, சொந்த உறவு கிடையாது, அந்த Raveena வோட ஃப்ரெண்டோட அம்மா. அவங்க வந்து எப்படி மணியை வந்து அவ்வளோ கலாய் கலாய்க்கலாம், என்னமோ அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசுகிறாங்க. ஆனால் இதில் இன்னொரு ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, Raveena வோட அம்மா இந்த bigboss ஆரம்பித்ததுக்கப்புறமா லவ் பண்ண என்ன தப்புன்ற மாதிரி ஒரு பேட்டியும் கொடுத்துருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது இதில் ஏதோ ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்க மாதிரியே இருக்குது. சரி, அது வேறு பக்கம் பார்ப்போம். இப்போ இங்கே என்னென்னா, மணி வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டார். ஆ அது மட்டும் இல்லாமல் நேற்று மணி அழுத விஷயங்கள் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிடுச்சு. என்ன இந்த மாதிரி கல் மாதிரி இந்த மனுஷன் அழ வச்சிட்டிங்களே, ஏன்னா இது வரைக்கும் மணி அழுததாக கிடையாது. இந்த டைம் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி அழுதுட்டாப்புல. அது அந்த பாப்பா கூட இருக்கும்போது நல்ல வேளை அந்த பாப்பாவாவது இருந்துச்சு. ஆனால் டக்குன்னு இந்த பீப்பை சாரி இது நம்ம Raveena வந்தாங்க. அங்கேயும் வந்துட்டு ஆறுதல் சொல்லுவாங்க பார்த்தா சிரிச்சிட்டு இருக்காங்க. இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, மணிக்கு வந்து மெச்சூரிட்டி இருக்குது, பட் Raveena வுக்கு சுத்தமாக மெச்சூரிட்டி இல்லை. ஸோ மணி வந்துட்டு Raveena பின்னாடி சுற்றுறதை தவிர்த்து விடுறது நல்லது. இது எப்படி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல் படம் பார்த்துருப்பீங்க, அதில் வந்துட்டு நம்ம பரத் வந்து எப்படி இருப்பார், இந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு டைப்பு தான் இங்கே போயிட்டுருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கம். ஸோ மணி வந்து இவங்க பின்னாடி போகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா நேற்று அவர் அழும்போது கூட இவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த லவ்வரு ஒரு லவ்வர் வந்து தன்னோட லவ்வர் வந்து அழுகும்போது சிரிப்பாங்க. ஸோ அவ்வளோதான் அந்த பொண்ணுக்கு மெச்சூரிட்டி. அதனால் மணி வந்துட்டு கொஞ்சம் பிரியறது நல்லதுன்ற மாதிரி எனக்கு தோணுது பர்சனல். அது அவங்களுடைய இஷ்டம். இப்போ வந்து அந்த முட்டைக்குள்ளே உட்காந்து இவங்க மூணு பேரும் பேசுகிறாங்க. அதில் வந்து மணி என்ன சொல்கிறாருன்னா, நான் போன ஸ்டார்டிங்லேயே என்னை அசிங்கப்படுத்தினாங்க ரெண்டு பேருமே, ஆ தெரியும் இது தப்பாக தான் போகுன்னு, ஒருவேளை அம்மா வந்திருந்தா இந்த மாதிரிலாம் பேசியிருப்பாங்களான்னு தெரியலன்றாரு. Raveena ஒரு ஆறுதலுக்காகவாவது ஆமாங்க அப்படி தான் நினைக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம். இல்லை இல்லை அம்மா வந்தால் டபுளாக இன்னும் கலாய்ச்சிருப்பாங்கன்றாங்க. டபுளாக கலாய்ச்சிருப்பாங்களா? ஏம்மா அவங்க சொல்லலாம், நீ ஏற்றி விட்டுருவ போல இருக்கேன்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து Raveena ன்னு தானே பேர் வச்சிருக்கோன்னு சொல்கிறாங்களோ, நான் உன்னை குண்டு பையன் குண்டு பையன் கலாய்ச்சினேன் அதுக்காகவா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் திரும்ப அந்த ஆண்டியை கலாய்க்கிறாரு, வெறுப்பேற்றுறாரு, குண்டு பையா குண்டு பையா குண்டு பையா நான் சொல்லிட்டே இருப்பேன் அப்படின்னா Raveena நல்லா காண்டேத்துறீங்க அவங்கள அப்படின்றாங்க. ஏமா அவங்க ஆண்டி பார்ப்பாங்க, நீ திரும்ப அந்த வீட்டுக்கு போக வேண்டாமா அப்படின்னா பரவாயில்ல என்னத்த சொல்கிறது. அதுக்கப்புறம் மணி வந்துட்டு என்னடா இதெல்லாம்ன்ற மாதிரி ஆகிப்போச்சு, நேற்று என்னை வச்சு செஞ்சுட்டாங்க, எனக்கு அங்கே உட்கார ஒரு மாதிரி ஆயிடுச்சு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காப்புல. ஸோ நான் ஆல்ரெடி சொன்னது தான். இதுக்கப்புறமும் மணி வந்து Raveena பின்னாடி போனால் நம்ம மணிக்கு தான் ஒரு பெரிய ஆப்பு காத்துட்டு இருக்குன்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நேற்று உண்மையிலேயே அந்த ஆண்டி வந்து பேசின விஷயங்களை கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த மோதிரத்தை இப்பயோ வாங்குன்றாங்க, என்னென்னமோ ஐயோப்பா. ஒருவேளை அதுக்காக தான் bigboss வந்து நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டு அப்புறமா சரி உள்ளே இருங்க அப்படின்னு காண்டாயிட்டு சொன்னாரோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.